Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தூங்கும்போதும் பணம் வரும் இதை பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே டவுட் இருக்கலாம், தூங்கும்போது தூக்கம் தானே வரும், எப்படி இன்கம் வரும், பணம் வரும்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கண்டிப்பாக வரும், எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுமையான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக நீங்கள் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த இடத்துல இன்கம் வரும். பட் இதை சொன்னால் உங்களுக்கு புரியாது, இதை நீங்கள் கண்ணால் பார்த்தா தான் உங்களுக்கு புரிய வரும். என்னென்ன பண்ணணும், நீங்கள் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு எப்படி இன்கம் வருங்கிறத நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து சொல்ல போகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி டெக்னிக்கல் ரிலேட்டடான வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒரு புத்தம்புது வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே, அதாவது டாப்பிக்கில் போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் நான் வந்து கேட்குறேன். அதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், கமெண்ட்ஸுக்குள்ளேயும் சொன்னாலும் ஓகே தான். இந்த இமேஜை பாருங்கள். இப்போது இருக்கும் வருமானத்தை கொண்டு நமது கனவுகளை அடைய முடிகிறதான்னு பாருங்கள், முடியுமான்னு பாருங்கள். அதாவது நம்ம ஏதோ ஒரு வீட்டில் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்மளுடைய கனவு வீடான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து நான் வந்து வாடகை வீடு, இது சொந்த வீடுங்கிறத சொல்லலை. சப்போஸ் நீங்கள் சொந்த வீடாகவே இருந்தாலும் உங்களுடைய கனவு வீடான்னு பாருங்கள், கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ரெண்டாவது கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய வருமானத்தை கொண்டு நம்மளுடைய கனவு பைக்கு, கனவு காரை வந்து நம்ம வந்து அடைய முடியுதான்னு பாருங்கள். இதெல்லாம் ஏன் வந்து அடைய முடியல அப்படின்னு என்றைக்காவது யோசிச்சிருக்கோமா? கண்டிப்பாக யோசிச்சிருப்போம். அதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா பணம். அந்த பணத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி பூர்த்தி செய்கிறது? தூங்கிக்கிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இன்கம் வருமா? கண்டிப்பாக வரும். நான் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறையா மேக் மணி ஆன்லைன் கண்டென்ட்ஸ், நிறைய வெப்சைட்டை பற்றி ரிவ்யூ பண்ணியிருக்கேன், நிறைய அப்ளிகேஷனை பற்றி நான் வந்து கொண்டு வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே நான் செல்ஃபாக ஏர்ன் பண்ணி, நான் ஒர்க் பண்ணி எனக்கு சூட்டபுளாக இருக்குது அப்போ நான் மட்டும் தான் நான் ஷேர் பண்ணி கொண்டு வருவேன். பட் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எந்த ஒரு வெப்சைட்டை பற்றி, எந்த ஒரு ஆப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. நான் சொல்லக்கூடியதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு என் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. என்கிட்ட வந்து ஒரு சூப்பரான ஒரு லைஃப் டைம் பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட் டைம் ஜாப்பு என் கையில் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என் மூலியமாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் லைஃப் வந்து டிஃப்ரெண்ட் ஆகி சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. அது மூலிமா எல்லாருக்கும் இதை போய் கொண்டு போய் சேர்க்கணும். கண்டிப்பாக வந்து இப்போ இந்த நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இதை போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோவை தயவு செய்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. நல்ல ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த இடத்துல அமையும். அதை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நல்லா இந்த இடத்துல நம்ம கவனிச்சுக்கணும்.
அதாவது நம்ம தலைமுறை, நம்ம 2 தலைமுறை 3 தலைமுறை கிடையாது, நம்ம 10 தலைமுறை ஆனாலும் நம்ம வந்து வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். அதை என்றைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்மளுடைய வேலை அந்த தேடுதல் வேட்டை வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நிற்கலை. என்ன தான் நம்ம சம்பாரித்தாலும் நம்மளுடைய தேடுதல் வேட்டை வந்து இது வரைக்கும் நிற்கிதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது எதுக்காக கிடையாது அப்படின்னா அது நம்ம மேலே தப்பு கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏழ்மை, அதாவது ஏழையாக பிறந்தது தப்பு கிடையாது, ஏழையாக செத்தாதான் தப்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பட் நம்ம இந்த இடத்துல ஏழையாகவே இருக்க போகிறது கிடையாது. இருந்தோம் அப்படின்னாலும் அது நம்ம தப்பு தான். சாகும்போது நம்ம ஏழையாக செத்துட்டோம்னாலும் நம்ம தப்பு தான். நம்ம ஏழ்மையாக பிறந்தது நம்ம மேலே மிஸ்டேக் கிடையாது, நம்ம பேரண்ட்ஸோடைய மிஸ்டேக். அது வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து நடந்துருச்சு. இப்போ ஒரு இடத்துல பிரச்சனைன்னு இருக்குன்னா அந்த பிரச்சனையை நம்மளால் சால்வ் பண்ண முடியும். அதுக்கு உண்டான சொல்யூஷனை தான் நம்ம தேடணுமே தவிர கடைசி வரைக்கும் அதை அப்படியே அதாவது அரைச்சமாகவே அரைச்சிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கதையை நம்ம வந்து என்றைக்குமே இருந்துடக்கூடாது. அதுக்காக நான் உங்கள்கிட்ட வந்து வேலைக்கு வெளியில் வந்து வேலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல சொல்ல வரல. நீங்கள் வேலைக்கு போங்க, இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி நபருக்கு ஒரு side income உருவாக்குங்கள் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். எனக்கு என்னுடைய ஃபேமிலிக்கு நான் வந்து ஒரு side income உருவாகிட்டேன். அது மூலிமா எனக்கு இன்கம் மாதம் மாதம் நான் அந்த இடத்துல இல்லைனாலும் எனக்கு வரும். இப்போ அமேசான் ஃப்ளிப்கார்ட் ஓனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாக்கிங் போயிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கம்பல்சரி 100% உண்மை. ஏன்னா அவங்க வந்து சிஸ்டமேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்டாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது passive income. நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறதுனா அதை ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது கிடையாது. ஓப்பனில் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 நிமிஷம் வீடியோவாக 10 நிமிஷம் வீடியோவாக நான் வந்து சொல்ல போகிறது கிடையாது, சொல்லவும் முடியாது. அந்த அளவுக்கு இந்த பிளான், இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெருசு. இதில் வந்து இன்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ஹையாக இருக்குது. அது எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயில்டாக பக்காவாக ஆணி வேறு அத்து வேறாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இமீடியட்டாக இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய Telegram channel வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. side income ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனல் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். வேறு யாருக்காகவும் கிடையாது, நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மட்டுமே அந்த சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த குரூப்பில் மோஸ்ட்லி நம்ம சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் இருக்காங்க. நீங்களும் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக side income ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற அந்த குரூப்பில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு வரக்கூடிய மெசேஜ் எல்லாமே ரீட் பண்ணுங்கள். அதில் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுப்போம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செமினார் எடுத்துருவோம். இது வந்து என்ன கான்செப்ட்டு, இது மூலியமாக எப்படி வந்து ஏர்ன் பண்ண முடியும், நம்மளுக்கு எதுக்காக இந்த இண்டஸ்ட்ரி மூலியமாக நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெபினார் செமினார் மூலியமாக நாங்கள் கொடுத்துருவோம். அந்த செமினாரில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் மாஸ்டர் இந்த இடத்துல, உங்களை அடிச்சுக்கிற யாருமே கிடையாது. இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் போகிறீங்கன்னா நீங்கள் என்ன தான் 10 வருஷம் 15 வருஷம் ஐடி ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் அந்த கம்பெனிக்கு நீங்கள் புதுசு.
எப்படியும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் ட்ரைனிங் பீரியடில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அப்ரண்டிஸாக தான் வேலை பார்ப்பீங்க அந்த இடத்துல. 6 மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் பெர்மனெண்ட்டாக ஒர்க் பண்ணணுமா இல்லை ரிஜெக்ட் ஆகணுமாங்கிறத மேனேஜரோ ஹெச்ஆரோ உங்களை டிசைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் பெருசாகவே இருந்தாலும் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து புதுசு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த செமினார் மூலியமாக நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது என்ன ஜாப்பு, என்ன கான்செப்ட்டு, கனவுகளை எப்படி நம்ம வந்து அடையிறதுங்கிற எல்லா டாப்பிக்குமே நான் உங்களுக்கு அந்த இடத்துல பேசுவோம். இமீடியட்டாக டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட டெலிகிராம் குரூப்லாம் கிடையாது, என்கிட்ட டெலிகிராமே கிடையாதுன்னு நினைக்கிறவங்க கீழே வந்து கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்மில் உங்களுடைய நேம், உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க அப்படிங்கிறத ஃபில் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கால் வரும். கால் பண்ணி நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் அந்த 2 லிங்க்குமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டெலிகிராம் மோஸ்ட்லி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப் இல்லை, என்கிட்ட டெலிகிராமே கிடையாது அப்படி ஃபார்ம் அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் என்ன நீ அப்படி சொன்னீங்க பட் எண்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். நான் அதை நான் ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோவில் எந்த ஒரு வெப்சைட்டு எந்த ஒரு ஆப்பை பற்றி நான் சொல்ல போகிறது கிடையாது. தம்ப்நெயில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. தூங்கிக்கிட்டே இருந்தாலும் இன்கம் வரணும் நீங்கள் சொன்னீங்க, பட் அந்த விஷயத்தை எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வலம் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்ல நினைப்பீங்க. கண்டிப்பாக இமீடியட்டாக டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல நான் passive income ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்க போகிறேன். என்கிட்ட ஒரு சூப்பரான ஒரு பார்ட் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி என்கிட்ட இருக்குது இருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் ஆசைப்பட்டீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றி சந்திக்கிறேன். எதுக்காக இன்றைக்கி எந்த ஒரு வீடியோவும் போடல அப்படின்னா, ஒரு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு வெப்சைட் எதுவுமே லான்ச் ஆகலை. நம்ம சைடில் இருந்தும் சரி, மற்ற சைடு இருந்தும் எந்த ஒரு ஆப்பு இல்லை வெப்சைட் எதுவுமே லான்ச் ஆகலை. அதனால் எதுவுமே வீடியோ போட முடியல. எல்லா வீடியோஸ் இப்போ ரீசெண்டாக வந்து லான்ச் பண்ண ஆப் எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். எப்படி இன்கம் வருது, எப்படி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இப்போ ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இருக்குது. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you, God bless you.